Burgerனாவே அப்படியே ரெண்டு கண்ணு முழிச்சா வாயை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அப்படியே ரெண்டு பன்னையை வச்சு சாப்பிடும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. ஹை ஃபேட் மீட் யூஸ் பண்ணி நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயமாவும் அது இருக்குது. எல்லா junk டயட் சீரீஸ்லுமே ரொம்ப காமனான ஒரு விஷயமா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி. ஆனால் நம்ம உடம்புக்கு தேவையான எசென்ஷியலான நியூட்ரிஷன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ ஹை கேலரி டயட் எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு என்ன ஆகும்னா வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த junk டயட்டை எப்படி ஹெல்த்தியாக மாற்றலாம் அப்படின்னா, அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் junk டயட் சீரீஸில் Burger டயட். பர்கர்னாவே அப்படியே ரெண்டு கண்ணு முழிச்சா வாயை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அப்படியே ரெண்டு பன்னையை வச்சு சாப்பிடும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பர்கரை பொறுத்த வரைக்கும் ஹை ஃபேட் மீட் யூஸ் பண்ணி நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயமாவும் அது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் சேர்க்கக்கூடிய நிறைய க்ரீமி சாசஸ், நிறைய சோடியம் கண்டென்ட் வந்து நம்ம உடம்புல அதிகமாகும். நேச்சுரலாகவே நம்ம உடம்புல சோடியம் லெவல் நார்மலை விட அதிகமாகும் போது நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகமாகிறது, காலில் வீக்கம் வர ஆரம்பிக்கிறது, ஒரு வாட்டர் ரிட்டன்ஷன் பிரச்சனை வருது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இதுவே ரொம்ப நாளாக ப்ரொலாங்டாக நம்ம எடுத்துக்கும் போது ஒரு ஹார்ட் டிசீஸ் வரதுக்கும் ஒரு சான்சஸாக இருக்கும். எல்லா junk டயட் சீரீஸ்லுமே ரொம்ப காமனான ஒரு விஷயமா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி. ஸோ அதில் வந்து ஹை கேலரி ஹை ஃபேட் இருக்குது. ஆனால் நம்ம உடம்புக்கு தேவையான எசென்ஷியலான நியூட்ரிஷன்ஸ் எதுவுமே கிடையாது. நம்ம உடம்புக்கு தேவையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் எதுவுமே இல்லாமல் இருக்குது. நான் சீரீஸில் பார்த்தீங்கன்னா எல்லா junk டயட் சீரீஸ்லையுமே இந்த விஷயத்தை நான் ரிப்பீட்டடாக சொல்கிறது தான். ஸோ நம்மளுக்கு வந்து அதில் ஃபேட் இருக்கிறதில்ல, ஒரு ஃபைபர் இருக்கிறதில்ல, ஒரு ப்ரீபயோட்டிக் ப்ரோபயோட்டிக் பண்ண விஷயங்கள் எதுவுமே இருக்கிறது கிடையாது. ஒரு ஹை ஃபேட் டயட்டாகவும் ஒரு ஹை கேலரி டயட்டாகவும் தான் அது இருந்துட்டு இருக்கு. ஸோ ஹை கேலரி டயட் எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு என்ன ஆகும்னா வெயிட் கெயின் ஆக ஆரம்பிக்கும். வெயிட் கெயின் ஆகும்போது நம்மளுக்கு எகெயின் ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ இப்படி தான் நம்மளுடைய அந்த junk டயட் எல்லாமே வந்து பிரச்சனையாக மாறுது. ஸோ அந்த junk டயட்டை எப்படி ஹெல்த்தியாக மாற்றலாம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ரீல்ஸ் எல்லாமே கூட பார்த்தேன். அந்த ரீல்ஸில் என்னன்னா மேலே இருக்க பண்ணுக்கும் கீழே இருக்க பண்ணுக்கு பதிலாக மூங்கால் வச்சு ஒரு இது ரெடி பண்ணி அதுலேயே நம்ம வந்து Burger மாதிரி நம்ம ரெடி பண்ணுறதுக்கான விஷயங்களும் இருக்குது. அதோட லிங்க்ஸ் அதற்கான ரெசிபிஸையும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணும்போது நிறைய வெஜிடபிள்ஸ் நம்ம இன்க்ளூட் பண்ணிக்க முடியும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அது வந்து ஃபைபர் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரியான மூங் தால் இல்லைனா பன்னீர் ரிலேட்டடானது இல்லைனா சிக்கன் அதிகமாக நம்ம சேர்த்துக்கிறது மூலியமாக நமக்கு தேவையான ப்ரோட்டீன் பேலன்ஸ்டான ஃபுட் நமக்கு அதில் கிடச்சிடும். அண்ட் அதை யூஸ் பண்ணுற க்ரீமி சாசஸ்க்கு பதிலாக வீட்டில் யூஸ் பண்ணுற டொமேட்டோ சாஸ் இல்லைனா வெஜிடபிள் பேஸ்ட் இல்லைனா ஆயில் பேஸ்டு சாஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கே தெரியும், ஒரு ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வைக்கும்போது ஐயோ இவ்வளோ நம்மளுக்கு அதிகமாக சாப்பிட்றோமே அப்படின்னு நம்மளுக்கு ஃபீல் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வீட்டில் ஒரு ஹெல்த்தியான பர்கரை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஈஸியான ரெசிபிஸை கீழே எனக்கு நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் கேட்டிங்கனாலும் அந்த ரெசிபிஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதோட இல்லை எனக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாலும் ஹெல்த்தியான Burgerக்கான இது ரெசிபிஸை வந்து நான் உங்களுக்கு கீழே சேனலில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்போதுமே நீங்கள் Burger சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கடையில் போயிட்டு Burger சாப்பிட வேண்டாம். வீட்டில் ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. நம்மளுக்கு வந்து ஒரு பேலன்ஸ்டுக்கு பேலன்ஸ்டாகவும் இருக்கும், ப்ரோட்டீன் நம்மளுக்கு கிடைக்கும், ஃபைபர் அதில் இருக்கும், நியூட்ரிஷன்ஸ் எசென்ஷியலான நியூட்ரிஷன் நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனையுமே நம்மளுக்கு அந்த வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட முடியும். ஆனால் கடையில் போய் சாப்பிடும்போது ஹை கேலரியாக இருக்கும், ஹை ஃபேட்டாக இருக்கும், நம்மளுக்கு அன்னெசரியாக வெயிட் கெயின் பண்ணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த ஒரே ஒரு Burgerஐ சாப்பிட்டு திரும்பி உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகிடும். அந்த விஷயத்த செய்ய வேண்டாம். ஸோ ஹெல்த்தியான Burgerஐ நம்ம எடுத்துக்குவோம். நம்ம Burger சாப்பிடவே இல்லையே அப்படிங்கிற கவலையிலேருந்து நம்ம மீண்டு வந்து ஹெல்த்தியான Burger சாப்பிடுவோம், ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். Thank you.